நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு ஷோல திவாகருக்கு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு, பயங்கரமான கிளாப்ஸ் வருது அப்படின்ற மாதிரி மதியானமே போட்ட வீடியோலயே சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ப்ரோமோல காமிக்கிறாங்க. விஜய் சேதுபதி திவாகர் அப்படின்ற அந்த பேரை சொன்ன உடனே அங்க இருந்த செட்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படிப்பட்ட ஒரு அப்ளாஸ் கொடுக்குறாங்க, பயங்கரமான கைத்தட்டு. அதுக்கேற்ற மாதிரி விஜய் சேதுபதி என்னன்னு பார்த்தீங்கன்னா திவாகர் எப்படி ஒரு அவரோட பேசும்போது எப்படி எல்லாம் பண்ணுவாரோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணியும் காமிக்கிறாரு. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அப்ளாஸ் வருது. ஸோ திவாகருக்கு பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் உருவாயிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஃபேன் பேஸ்ன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஏதோ ஒரு வகையான சப்போர்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நீங்க அந்த ப்ரோமோவோட கமெண்ட்ஸ்ல கூட போய் பாருங்க, அதாவது ஃபோர்த் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்களே, ஸோ அந்த கமெண்ட்ஸ்ல கூட போய் பார்த்தீங்கன்னா என்னன்னு இருக்குன்னா, ஆக்சுவலா திவாகர் ஆர்மி அப்படின்ற மாதிரி இருக்கிறத விட திவாகர் உண்மையிலே நடிக்கிறார் நடிக்கிறார் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இந்த மனுஷன் உண்மையிலே இப்படிதான் போலப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா லூசு மாதிரி நடிக்கிறது வேற, உண்மையிலே லூசா இருக்கிறது வேற அப்படின்ற மாதிரி சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெகுளித்தனமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, நடிக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா உண்மையிலே அவருக்குள்ள ஒரு வெகுளித்தனம் இருக்கு. ஏன்னா ஒரு நார்மலா பேசும்போது அது தெரியுது. எக்ஸாம்பிளுக்கு விக்கல்ஸ் விக்ரம்லாம் இருக்கார்ல, அவரு கூட உட்காந்து பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலா பேசும்போது உண்மையில அவ்வளோ ஃபன்னா பேசுறாரு. அவர் நார்மலா அவரோட லாங்குவேஜ்ல பேசுறாரு. அதாவது ஒரு சவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அவர் பேசும்போது உண்மையிலே நல்லா இருக்கு. ஆனா அதே வகையில் அவர் கோவப்படும் போது தான் பார்த்தீங்கன்னா அவரோட கண்ட்ரோலை இழந்துடுறாரு. அதாவது கண்ட்ரோல் இழக்கிறாரு மீன்ஸ் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மொத்தமாவே இழந்துடுறாரு. என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம பார்த்தீங்கன்னா யார், அதாவது அவர் பேசுற பாயிண்ட் கரெக்டா இருக்கு, ஆனா அதே சமயத்துல யாராவது ஆப்போசிட்ல சமாதானப்படுத்த வந்தா கூட சரி அவங்க மூஞ்சில பொலிருன்னு விட்டுருவாரு போல, எப்ப போப்பா எப்ப போப்பா உனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எதிர்த்துக்கிறாரு. அதுதான் பண்றீங்க, அதுதான் மெயினா திவாகர் கிட்ட இருக்க பிரச்சனை. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை என்னன்னா ஆப்போசிட்ல இருக்க ஒருத்தவங்க பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷன் கேட்கவே மாட்டாரு. ஸோ இது ரெண்டுத்தையும் மேக்ஸிமம் கரெக்ட் பண்ணாலே போதும். ஆனா கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஊறிடுச்சு, அதை வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் எதுவும் பண்ண முடியாது. நான் இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரோல்லாம் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அப்போல்லாம் என்ன யோசிப்பேன்னா இந்த மனுஷன் வந்து ஓவர் ஆட்டிடியூட்ல நெக்கில் எல்லாம் அப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். ஆனால் கேரக்டராகவே அப்படி தான் இருக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்பெருமை பேசுறது இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வாண்டடாக அவர் பேசணுன்றது இல்லை, அவர் நேச்சுரலாக அவர் சொல்றாருல, அப்போ நேச்சுரலாக இருக்கணுமா, எப்பவுமே எப்பவுமே நடிக்கக்கூடாதுமா, நேச்சுரலாக இருக்கணும்னு சொல்றாருல, அவர் உண்மையிலே நேச்சுரலாக தான் இருக்க ட்ரை பண்றாரு. ஏன்னா நேச்சுரலாக தான் இருக்காரு, நேச்சுரலாகவே அவர் தற்பெருமை வந்து பயங்கரமாக பேசுறாரு. ஸோ இந்த மாதிரி சில விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இவர் வந்து இப்போ இவ்வளோ சப்போர்ட் இருக்குல்ல, இந்த சப்போர்ட்லாம் பார்க்கும்போது என்ன ப்ரோ கிட்டத்தட்ட திவாகர் வந்து டைட்டில் அடிச்சிருவார் போலயே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது நான் மட்டும் சொல்ல, திவாகரே சொல்றாரு. அவர் Watermelon என்ன சொல்றாருன்னா நான் வந்து ஒரு அறுபது நாள் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவரே சொல்றாரு. ஸோ அதுக்கான ரீசன் அவர் என்ன சொல்றாருன்னா என்னோட கெப்பாசிட்டி அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் வின்னரா திவாகர் யாரை சொல்றாருன்னா சபரியை தான் சொல்றாரு. ஏன்னா சபரி வந்து இந்த வீட்டில் வந்து நூறு நாளைக்கு மேலே இருப்பான், சபரி வின் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு என்ன வேணா காரணமா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா திவாகருக்கும் சபரிக்கும் ஒரு பயங்கரமான வைப்பு வந்து இந்த வீட்டுக்குள்ள செட் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதாவது பார்வதிக்கும் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருந்தது, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் வைபா இருந்தது. ரெண்டு பேரும் பேசினாலே இப்படி ஏதாவது ஒரு ஒருத்தவங்களை பத்தி பார்த்தீங்கன்னா நெகட்டிவா பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா எவனை வந்து இது காலி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் இங்கே சபரியும் திவாகரும் பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி பாருங்களேன், பார்வதியும் திவாகரும் பேசுறது வந்து கம்பல்சரி இன்னொருத்தரை பற்றி ஒரு மாதிரி பேசுறதா இருக்கும். சபரி திவாகர் திவாகர் அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் திவாகர் இவங்கெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபன் ஓரியன்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட மேரேஜ் லைஃப், எனக்கு ஏதாவது பொண்ணு பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து கல்யாண வைப்பில் பயங்கரமாக இருக்காரு. ஏதாவது பொண்ணு பார்த்து எனக்கு கட்டி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. ஸோ அவரு கூட யார் சேர்றாங்கன்றதை பொறுத்து தான் அந்த வைப் இருக்கு அப்படின்றது கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், சபரி விக்கல்ஸ் விக்ரம் பேசும்போது வேற மாதிரி இருக்கு, விஜய் பார்வதிக்கும் அப்புறம் கலையரசன் இவங்க டீம் கூட உட்காந்து பேசும்போது வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், ஆனால் திவாகருக்கு ஒரு பயங்கரமான சப்போர்ட் வந்து கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்றது உண்மை. அதை தான் பார்த்தீங்கன்னா ஓட்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. மேபி திவாகர் ஃபர்ஸ்ட் சேவ்டு அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த நியூஸ் வரல, அதாவது ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிருக்காரா இல்லையா அப்படின்னு நியூஸ் வரல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஆனால் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றதான் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திவாகர் ஆல்ரெடி தன்னை ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு இருக்காரு. தன்னை வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக உணர்ந்த ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா திவாகர். அதனால தான் பார்த்தீங்கன்னா சூர்யா கூட கம்பேர் பண்ணார், சூரிய கூட கம்பேர், எல்லாரும் கூடயும் கம்பேர் பண்ணி பேசுறதுக்கு காரணமே அதான் வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ வந்து இந்த மாதிரி சப்போர்ட், மக்கள் சப்போர்ட் வந்து திவாகருக்கு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த அளவுக்கு நம்ம எந்திரிச்சாலே கை தட்டுறாங்க, மக்கள் கிளாப்ஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா, ஆல்ரெடி சொல்லுவார்ல மக்கள் சப்போர்ட் போதுமா, மக்கள் தெரியுமா, மக்கள் தெரியுமான்னு சொல்லுவாரு. ஸோ அந்த வகையில் மக்கள் சப்போர்ட் மட்டும் இருக்குதுன்னு அந்த அளவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கம்பல்சரி இதுக்கப்புறம் அவரோட ஆட்டிடியூட் கொஞ்சம் அதிகமாகும். ஆட்டிடியூட் மீன்ஸ் அவர் வந்து பேசுறது, தற்பெருமை பேசுறது ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு திவாகரை உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்லாம் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அந்த மனுஷனை அதாவது வராரா பேசுறாரா போறாரா அப்படின்ற மாதிரி விட்டுட்டா பிரச்சனை இல்லை. அவர் பேசுறதுக்கு நீங்க திருப்பி பேசணும் அப்படின்னு நம்ம நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை தான் கிரியேட் ஆகும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து ஒரு நார்மல், எப்படி சொல்றது, நார்மல் மீன்ஸ் அந்த வகையில் சொல்ல வரல, அதாவது ஒரு சா எப்படி சொல்றது சாதாரண ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்டோ அந்த மாதிரி இல்லை. அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டியிலே வளர்ந்தவர். அவர் ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணியே வளர்ந்தவர். ஸோ அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு மாதிரி நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க, வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வச்சு தான் பார்க்குறாங்க. ஒரு மாதிரி என்னதாலும் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரோலில் தானே வளர்ந்தவர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா கம கமருதீன், ஸோ இது இவங்க, அப்புறம் கானா வினோத், இவங்கெல்லாம் அப்படி தான் பார்க்குறாங்க. ஒரு லெவல் கீழே வச்சு தான் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கணும். முக்கியமாக எஃப்ஜே, எஃப்ஜேவும் அதே மாதிரி தான் பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி திட்டிருப்பான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது சமகாண்டா இருக்கும். என்னடா இது, என்னதாலும் வயசுல பெரிய மனுஷன் பைத்தியம் மாதிரி திட்டுற பைத்தியக்காரன் அப்படின்னு மூஞ்சி மூஞ்சிக்கு பின்னாடி பேசுறது வேற, மூஞ்சிக்கு நேராகவே பைத்தியக்காரன் அப்படின்னு திட்டுறேன்னா அப்போ அவங்க வந்து எப்படி சொல்றது தைரியமாக பேசுறதுன்னு அர்த்தம் இல்லை, அவங்கள கீழே வச்சு பார்க்குறாங்கன்றது அர்த்தம். இவங்களாம் லூசு மென்டல் இவ்வளோ தைரியமாக மூஞ்சிக்கு நேராக பேசுறாங்கன்னா அது காரணம் என்னன்னா அவங்கள வந்து அவ்வளோ கீழே வச்சு பார்க்குறாங்க. இவன் தானே திவாகர் தானே Watermelon தானே அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பார்க்கறதுனால தான் ஈஸியாக அந்த வார்த்தைங்களாம் வந்துருது. ஸோ இதுக்கப்புறமாவது அதை திருத்திக்கணும். ஏன்னா அவங்க அடிச்சு அடிச்சு தான் ஒருத்தனை வந்து பெரிய ஆளாக்கி விட்டாங்க. இவங்கெல்லாம் சும்மா இருந்தாலே திவாகர் வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா வந்திருக்காது. அவரே ஒரு ரெண்டு வாரம் இருந்துட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனால் இப்போ வளர்த்து விட்டு மினிமம் ஒரு நாற்பது நாள் இருக்க மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அவர் சொன்ன மாதிரி அறுபது நாள் சொன்னார்ல, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மேபி திவாகரோட ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் குறைஞ்சா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திவாகர் இவ்வளோ நாள் சர்வே ஆகி வந்துட்டார், அதாவது ஒரு வாரமாக அவருக்கு சப்போர்ட் பயங்கரமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் வர வாரங்களில் வந்து திவாகருக்கு வந்து பயங்கரமான சப்போர்ட் இருக்கும், அவருக்கு வந்து மக்கள் இதே மாதிரி ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ப்ரோ, இதெல்லாம் டெம்பரரியாக ஒரு பரிதாபத்தில் வந்த இதுதான், இதுக்கப்புறம் இதே மாதிரிலாம் கண்டினியூலாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து எது இருந்தாலும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மெயினாக கமெண்ட்ல சில பேர் போடுறாங்க, எனக்கு அது எப்படி சொல்றதுனே தெரியலங்க. நீங்கள் திவாகரோட பிஆரா அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, நீங்கள் அசிங்கமாக கூட திட்டுறீங்க, ஆனால் திவாகர் பிஆர்னு மட்டும் சொல்லாதீங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்டா நான் ஏன்டா அவருக்கு பிஆர் பண்ணணும்? முதல்ல ஒன்று சொல்கிறேன், இங்கே பிஆர் இருக்கிறது யார் யாருக்குன்னு எனக்கு தெரியும், ஓகேங்களா? யார் யாரெல்லாம் பிஆர் வச்சுட்டு போயிருக்காங்க, செட் பண்ணிட்டு போயிருக்காங்கன்றது மோஸ்ட்லி தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான் எப்படி சொல்றது, மோஸ்ட்லி சோஷியல் மீடியாவை அனலைஸ் பண்ணுறவங்களுக்கே தெரியும் யார் யாரெல்லாம் பிஆர் டீம் செட் பண்ணிருக்கானுங்க அப்படின்றது ஆப்வியஸாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ திவாகருக்கு பிஆர் இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை இப்போ நான் சொல்ல மாட்டேன். ஆனால் திவாகர் வந்து அந்த அளவுக்கு பொட்டன்ஷியலான ஆள்லாம் இல்லை, அதை ஒரு பிஆர் செட் பண்ணிட்டு பயங்கரமாக இது பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஆள்லாம் இல்லை. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காவே அந்த ஒரு பரிதாபத்தில் தான் இந்த சப்போர்ட் வந்திருக்கு. அவருக்கு பிஆர் ஒர்க் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். அவரை பொறுத்த வரைக்கும் மக் இவனுங்க எல்லாம் சேர்ந்து அடிக்க அடிக்க மொத்த பேரும் ஒரு பரிதாபம். இப்போ கூட ஏதோ ஒரு சேனலில் இன்டர்வியூ எடுத்தாங்க, பப்ளிக் ஒப்பீனியன் சொல்லிட்டு, அதில் போய் இன்டர்வியூ போய் எல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒப்பீனியன் கேட்குறாங்க. அப்போ மக்கள் எல்லாமே சொல்றது என்னன்னா, என்ன இருந்தாலும் அந்த மனுஷன் அவர் ஒரு சக மனுஷனா கூட இவங்க பார்க்க மாட்டாங்க, அவர் வந்து ரொம்ப கீழே வச்சு பார்க்குறாங்க அப்படின்ற காரணம் தான் ஒட்டுமொத்த பப்ளிக்கோட ஒப்பீனியனாகவும் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு சப்போர்ட் பண்ணணும், அவரை பிடிச்சி போய் யாரும் இது பண்ணல, அவர் அடிக்காதீங்கடா, விடுங்கடா, எங்களோட எதிர்ப்பை நாங்கள் காமிக்கிறோம் நீங்கள் அடிக்கிறதுனால அப்படின்ற அந்த எதிர்ப்பு தான் பார்த்தீங்கன்னா திவாகருக்கு சப்போர்ட்டாக மாறுது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் மேசிவாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் திவாகர் எப்படி தக்க வச்சுக்க போறாருன்றது அவர் கையில் தான் இருக்கு. ஆனால் இன்னைக்கான ப்ரோமோ ஒரு ஃபுல்லாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பயங்கரமாக ட்ரோல் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கிஸ் கேட்கறாரு, என்ன சார் எனக்கு கிஸ் கொடுக்காம போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி, திவாகர் உங்களுக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஓரளவுக்கு திவாகர் கான்வர்சேஷன் வரும்போது கொஞ்சம் ஃபன்னாக தான் போகும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது இருக்குது. தலைவனுக்கு வாழ்வு தான், அதாவது ஒருத்தனுக்கு எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி திவாகருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஏன்னா அதான் இதை தக்க வச்சுக்கிறாரா இல்லை வந்து ஏதாவது அவரே கெடுத்துக்கிறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.